கண்டிப்பாக நீங்கள் பிச்சை எடுக்க போகிறீர்கள், இது கண்டிப்பாக நடக்கும் எம்ஜிஆரிடம் சொன்ன ஜோதிடர். அதை பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சினிமா அரசியல் என இரண்டிலும் முத்திரை பதித்தாலும் எம்ஜிஆர் ஜோதிடத்தின் மீது அபார நம்பிக்கை என்பது வைத்திருந்தார். தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கான தனி முத்திரை பதித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஜோதிடத்தின் மீது அபார ஒரு நம்பிக்கை கொண்டவராகத்தான் இருந்திருக்கிறார். இந்த ஜோதிடத்தினால் அவர் பிச்சை எடுக்கும் நிலைக்கு வந்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவலாகத்தான் இருந்திருக்கிறது. தமிழ் சினிமாவிலும் அரசியலும் தனக்கான ஒரு தனி இடம் பிடித்து 3 முறை தமிழக முதலமைச்சர் இருக்கையிலே அமர்ந்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். சிறு வயதில் நாடக நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கிய எம்ஜிஆர் அதன் பிறகு சதிலீலாவதி என்ற படத்தின் மூலம் காவல்துறை அதிகாரி கேரக்டர் நடித்திருந்தார். இந்த படத்தை தொடர்ந்து பல படங்களில் சிறிய மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டர் நடித்திருக்கிறார். இவர் 10 வருடங்களுக்கு பிறகுதான் ஹீரோவாக உருவெடுத்திருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்த எம்ஜிஆருக்கு ஒரு கட்டத்தில் பட வாய்ப்பு இல்லை. அதே சமயம் மனம் தளராத எம்ஜிஆர் நாடோடி மன்னன் என்ற படத்தை இயக்கி தயாரித்து நடித்து வெற்றியும் கண்டிருந்தார். அதன் பிறகு பல முன்னணி இயக்குநருடன் இணைந்து வெற்றி படங்களையும் கொடுத்த எம்ஜிஆர் அரசியலில் தடம் பதித்து முதல்வராக அமர்ந்தார். அதேபோல் சினிமா அரசியல் என இரண்டிலும் முத்திரை பதித்தாலும் எம்ஜிஆர் ஜோதிடத்தின் மீது அபார நம்பிக்கை கொண்டவராகத்தான் இருந்திருக்கிறார். ஒரு முறை கோவையைச் சேர்ந்த நாடி ஜோதிடர் சுப்பிரமணி என்பவர் எம்ஜிஆரை சந்தித்திருக்கிறார். அப்போது எம்ஜிஆர் என்ன சொல்லுது நாடி என கேட்டபோது, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் என சொல்ல, அப்படியா சரி, இது எப்போது நடக்கும் என்று எம்ஜிஆர் கேட்டிருக்கிறார். அதற்கு ஜோதிடர் சுப்பிரமணி, இன்னும் 5-6 மாதங்களில் நடக்கும் அண்ணா, ஆனால் அதன் பிறகு என்ன என இழுத்திருக்கிறார். இதை கேட்ட எம்ஜிஆர் என்ன இறந்து விடுவேனா என கேட்டிருக்கிறார். எம்ஜிஆரின் வார்த்தையை கேட்ட ஜோதிடர் சுப்பிரமணி, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னா ஆனா என்ற என் மீண்டும் இழுக்க என்ன என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கேட்டிருக்கிறார். அப்போது அவர், நீங்கள் பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு வரும் என்று ஜோதிடம் சொல்கிறது என கூறியிருக்கிறார். இதை கேட்ட எம்ஜிஆர் அருகில் இருந்தவர்கள் அவரை திட்ட எம்ஜிஆர் அவர்களை வெளியில் அனுப்பிவிட்டு பிச்சை எடுப்பேனா, சரி அங்கிருந்து தானே வந்தோம் பார்த்துக்கலாம் என கூறியிருக்கிறார். அவர் சொன்னபடி 5-6 மாதங்களில் எம்ஜிஆர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்படுகிறார். ஒளிவிளக்கு படத்தில் வருவது போல் எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் இருக்க அவர் உயிர் பிழைத்து வர வேண்டும் என கூறி இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் வேண்டுவார்கள். கடைசியில் ஒரு அம்மா இறந்தவுடன் எம்ஜிஆர் உயிர் பிழைத்து வருவார். அதே போல் எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சையில் இருந்தபோது பிரதமர் இந்திரா காந்தி இறந்து எம்ஜிஆர் உயிர் பிழைத்து வருவார். அவர் அமெரிக்காவில் இருந்து திரும்பியதும் எதிர்க்கட்சியினர் மக்கள் வரிப்பணத்தை இப்படி செலவு செய்யலாமா, ஒரு அளவு இல்லையான விமர்சனம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த விமர்சனங்களை கேட்டு கோபப்பட்ட எம்ஜிஆர் என் மருத்துவ செலவுக்கான பணத்தை மக்களே கொடுப்பார்கள் என்று சொல்லி தலைமைச் செயலகத்தில் சேர் போட்டு அமர்ந்து நிதி வசூல் செய்தார். அப்போது மக்கள் 100, 50 என தங்களால் முடிந்த பணத்தை நிதியுதவியாக அளிச்சிருந்தாங்க. இதனால் வசூலான பல லட்சம் ரூபாயை தனது மருத்துவ செலவின் கடனாக அடைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஜோதிடத்தை சொன்னது போல் நடந்து விட்டது அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது ஜோதிடர் ஒருவர் நீங்கள் பிச்சை எடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். தன்னுடைய மருத்துவ செலவை அரசாங்க பணத்தில் எடுத்துக்கொண்டதன் காரணமாக அந்த பணத்தை மக்களிடம் கேட்டிருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். ஒவ்வொருவருமே 100 ரூபாய், 5 ரூபாய், அதே போல 50 ரூபாய் இப்படி பணம் கொடுத்திருக்காங்க. அப்போ ஜோதிடத்தின் சொன்னது என்பது உண்மையாக நடந்து விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.